இப்போ வந்து உணவு திருவிழா அங்கங்கே நடக்குது. இது ஒரு கலாச்சாரம் உருவாகுது, உணவு திருவிழாங்கிற கலாச்சாரம். நீ 1000 ரூபா கட்டினாக்கா நீ எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம், ஒரு திருவிழா நடக்குது. அதில் வந்து இப்போ ஒரு பிரச்சனை என்ன ஆகுதுன்னா, ஏன் மாட்டுக்கறி சேர்க்கலை, உணவு திருவிழாவில் ஏன் மாட்டுக்கறி சேர்க்கவில்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இப்போ எழுது. அதில் ஒரு சிலர் வந்து கேட்குறாங்க, மாட்டுக்கறி வருதா, மாட்டுக்கறி ஏன் வைக்கலைன்னு கேள்வி கேட்குறீங்க, ஏன் பன்னிக்கறி வைக்கலைன்னு கேட்டிங்களா? பன்னிக்கறி ஏன் வந்து அந்த உணவு திருவிழாவில் விற்பனை செய்யவிடவில்லை, அதை பற்றி யாருமே கேட்கல. மாட்டுக்கறி ஏன் வைக்கலைன்னு சொல்லிட்டு சிலர் கோவப்படுறாங்க. ஆனால் பன்னிக்கறியை பற்றி யாருமே கேட்குறதே இல்லை. பன்னிக்கறி ஏன் வைக்கலை அப்படிங்கிறத பற்றி யாருமே கேள்வி எழுப்பலை அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. பன்னிக்கறி ஏன் நம்ம நாட்டில் சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னா, பன்னிக்கறி உண்மையிலே வந்து மாமிசம் சாப்பிடுகிறவர்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். பன்னிக்கறியோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது நான் வந்து மாமிசம் சாப்பிட்றது கிடையாது. நான் வந்து ஏன் பன்னிக்கறி இங்கே சாப்பிட மாட்டாங்கன்னா, அந்த பன்றி என்பது சுகாதார முறையில் வளர்க்கப்படவில்லை, அது மனித மலத்தை தின்று வளர்கிறது. அதனால தான் இங்கே பன்னியை வந்து அருவருப்பாக நினைக்கிறாங்க. இப்போ வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா பன்னியை தான் வந்து அவங்க சாப்பிட்றாங்க. பெரும்பாலும் அவங்களுடைய உணவு என்பது பிடித்த உணவு பன்றிக்கறியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் மாடு, பன்றிக்கறியாக. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சுகாதார முறைப்படி வெளிநாடுகளில் வந்து சுகாதார முறைப்படி அந்த பன்றியை வளர்க்கிறார்கள். காய்கறிகளை சாப்பிட்டு பண்ணைகளில் வளர்க்கப்படுகிறது அந்த பன்றி என்பது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த மாதிரி நடைமுறை இல்லை. சும்மா தெருவில் விட்டு அல்லது மனித மலங்களை சாப்பிட்டு தான் பன்றிக்கறி என்பது வளர்க்கப்படுகிறது. உணவுக்காக அந்த பன்றியை வளர்க்குறாங்க பாருங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, சும்மா மேய விட்டுட்டு எந்தவித செலவுமே பண்ணாமல் அதுலேருந்து லாபம் எடுக்கலான்னு பார்க்குறாங்க. எவ்வளோ ஒரு கெட்ட புத்தி பார்த்தீங்களா, ஒரு கெட்ட புத்தி. எந்தவித முதலீடும் பண்ணாமல் அந்த பன்றிக்காக வந்து நீ உணவு எதுவும் வாங்கி போடாமல் அதுலேருந்து லாபத்தை எடுக்கணும்னு பார்க்குறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, அந்த பன்றியை வந்து ஊரில் மேய விட்டுறாங்க. அது பார்த்துக்கிட்டு என்ன பண்ணால் அது ஊரில் வந்து இருக்கிற ஆயெல்லாம் சாப்பிட்ருது, மனித மலங்களை சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இருக்கிற செடி செடியிலலாம் நோண்டி போட்டுருது. மக்கள் வந்து ஏதாவது வீட்டு தோட்டத்துக்காக செடி வைப்பாங்க. காம்பவுண்ட் இல்லாத வீடுகளில் வீட்டு தோட்டத்துக்காக செடியெல்லாம் வைப்பாங்க. ஏதாவது வாழைலாம் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் நோண்டி போட்டு போயிடும். இந்த மாதிரி இங்கே வந்து ஒரு கட்டுப்பாடே கிடையாது. ஒரு சட்டங்கிறது வெறும் சட்ட புத்தகத்தில் தான் இருக்குது. அது இருக்குதா அப்படி ஒரு சட்டம் அப்படின்லாம் இல்லாமல் கடைப்பிடிக்கிறது கிடையாது. அதனால தான் வந்து பன்றியை வந்து ஒரு மாடை கூட நீங்கள் தெருவில் விட்டிங்கன்னா அது வந்து மலத்தை தின்னாது. ஒரு ஆடு மாடுங்கிறத அதை தெருவில் விட்டால் அது மலத்தை தின்னாது. ஆனால் பன்றி என்பது நீங்கள் அதன் போக்கில் விட்டிங்கன்னா அது வந்து இப்போ உணவு எதுவும் கிடைக்காதப்ப அந்த மலத்தை தின்றுவிடும். ஆமாம், அந்த மாதிரி நிலைமை. அதனால தான் வந்து இங்கே வந்து பன்றிக்கறி சாப்பிட மாட்டேன்றாங்க. ஒரு பன்றி அப்போ உணவில் வந்து அந்த அளவுக்கு உணவு சுகாதாரம் என்பது இங்கே இல்லை, நிறைய விஷயத்தில் இல்லை. இதில் மட்டும்தான் அவங்க இருக்காங்கன்னா நிறைய விஷயத்தில் உணவில் வந்து சுகாதாரமற்ற ஒரு நிலைமை தான் இங்கே நிலவுது. அதனால தான் இங்கே வந்து பன்றிக்கறி அப்படிங்கிற அந்த பன்றிக்கறி ஏன் சாப்பிடல, அது எனது உரிமைன்னு இங்கே யாருமே போராடுறதே கிடையாது.
அது யாருமே வந்து அது ஏன்னா அது எப்படி வளர்க்கப்படுகிறது என்பது எல்லாத்துக்குமே தெரியும். எப்படி அது வளர்க்கப்படுகிறது என்பது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால தான் வந்து பன்றிக்கறி பக்கமே யாருமே போக மாட்டேன்றாங்க. அது எப்போ வந்து ஒழுங்காக வளர்க்கப்படுகிறது, அதுக்கு இந்தியாவில் வாய்ப்பு கிடையாது. இப்போ வெளிநாடுகள்னா அதுக்கு உத்தரவாதம் கண்டிப்பாக அந்த அதெல்லாம் பண்ணையில் தான் வளர்க்கப்படுகிறது, சுகாதார முறைப்படி தான் வளர்க்கப்படுகிறது. அந்த மக்களே அதை தெரிஞ்சுக்கிட்டு அதனால தான் அதை சாப்பிட்றாங்க. அதனால் இந்தியாவில் அது எல்லாருக்குமான உணவு, அது மாறுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது மக்களே பார்த்திங்கன்னா அசிங்கத்தை சாப்பிட்டாலும் அதை சாப்பிட்றாங்க, அந்த பன்றிக்கறியை சாப்பிட்றாங்க. இதான் அடிமைத்தனன்றது, ஒரு அருவருப்பு. இவங்களால் வாயை கட்டுப்படுத்த முடியல. அது ஒரு அசிங்கத்தை சாப்பிடுது. அந்த பன்றியெல்லாம் அது சுகாதார முறைப்படி வளர்க்கப்படவில்லை, அது அசிங்கத்தை சாப்பிடுது, தெரிஞ்சும் அதை சாப்பிட்றாங்க. இதுதான் வந்து அந்த பன்றியை வந்து ஊரில் விட்டு மேய விட்டு வளர்க்குறாங்க பாருங்கள். அவங்களுடைய மக்களுடைய மனநிலை புரிஞ்சுக்கிட்டாங்க. மக்கள் எப்படி வளர்த்தாலும் அதை சாப்பிடுவாங்க. பன்றியை நம்ம எப்படி வளர்த்தாலும் அது மனித மலத்தை தின்று வளர்ந்தால் கூட அதை சாப்பிடுவதற்கு இங்கு மனிதர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நாம் எதுக்கு அதுக்கு காய்கறி போட்டு செலவு பண்ணணும்? காய்கறி அல்லது சோறு கீரெல்லாம் போட்டு எதுக்காக அதுக்கு வீணாக செலவு பண்ணணும்? அதனால் மக்களும் மாறணும். மக்கள் மாறினாதான் பன்றிக்கறியை யாருமே வாங்குறதில்ல, அது அசிங்கம்னு மக்கள் உணர்ந்துட்டாங்க அப்படின்னா அவன் தன்னோட நிலைமையை மாற்றிப்பான். அல்லது அரசாங்கம் கூட பொறுப்பை எடுத்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம். அதனால் வந்து அரசாங்கம் பொறுப்பெடுத்து சுகாதார முறைப்படி வளர்கிறதா, அல்லது தெருவில் சுற்றுற ஒரு பன்றியை வந்து பிடிச்சிட்டு போயிடணும், அரசாங்கம் பிடிச்சிட்டு போயிடணும். அந்த மாதிரி மக்களை வந்து பாதுகாக்கணும். அவங்க பார்க்கல நல்லது கெட்டது தெரிஞ்சுப்பாங்க, நமக்கு என்ன அப்படின்னு அரசாங்கம் இருந்ததுன்னா இந்த மாதிரி அவலங்கள் நடக்கும், அசிங்கங்கள் நடக்க தான் செய்யும். இந்த மாதிரி அசிங்கங்களுக்கு அரசாங்கம் தான் காரணமாக இருக்குது.